வணக்கம், நான் உங்கள் கரண் பிரான்ஸ்லேருந்து. இன்றைக்கு வந்து கொஞ்சம் லேட்டாகிடுச்சு தோட்டத்துக்கு வர. ஏன்னு சொன்னால் வெயில் முப்பது டிகிரிக்கு மேலே, அதால் வந்து கொஞ்சம் லேட்டாக வந்து நாங்கள் என்ன தண்ணி ஊற்றிட்டு போகணுன்றதுக்காக. இப்போ வந்து பத்து மணி ஆச்சு. என்ன இருட்டையில் பாருங்க, இரவு பத்து மணியை பத்து மணி தாண்டிடுச்சு, பத்து கால் ஆச்சு. இப்போ இருட்டாக இருக்குது. இருந்தாலும் வந்து தண்ணி ஊற்றி போட்டு கொஞ்சம் வெங்காயத்தாளும் அப்புறம் வந்து பீட்ரூட் இலையும் ரெண்டு வெள்ளரிக்காய் அதுவும் சமையலுக்கு சரியாக இருக்குது. எடுக்க போகிறோம். வாங்கோ வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் உருளைக்கிழங்கு கிட்டத்தட்ட விளைஞ்சிருச்சு. நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த இலைகள் எல்லாம் பழுத்து கொண்டு வருது. மற்ற இதில் கொஞ்சம் இடம் இருக்குது, அதுக்கு ஏதாவது செய்யணும். அதே மாதிரி தான் வெங்காயம், இந்த சிவப்பு வெங்காயம் எல்லாம் நல்லா அந்த இது வந்துட்டுருக்கு. இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. இந்த இதுலேயும் கொஞ்சம் வெங்காயத்தாள் எடுக்கலாம். அடுத்த முறை வந்து கொஞ்சம் வெங்காயத்தாள் எடுக்கணும். பார்த்தீங்கன்னா அந்த சிவப்பு வெங்காயம் பாருங்கள், இந்த மாதிரி நல்லா அந்த விளைஞ்சு கொண்டு வருது. மற்ற இந்த வெள்ளை வெங்காயம் வந்து நினைச்ச மாதிரி பெருசாக இல்லை. சுத்தவர புல் இருக்குது பார்த்தீங்களா, கொஞ்சம் விட்டால் போச்சு. இது வந்து நான் விதை போட்டது, இதுவும் வெள்ளரிக்காய் தான், சுக்குனி. இது ஏற்கனவே கடையில் வாங்கி நட்டது. பாருங்க எப்படி காய்ச்சிருக்குன்னு சொல்லி. இதில் ஒரு அஞ்சு காய் வந்திருக்குது. அதில் ஒரு காய் வந்து இன்றைக்கு எடுக்கணும். மற்றது நாளும் வந்து என்ன ஒரு ரெண்டு மூணு நாள் வந்து எடுக்க சரியாக இருக்கும். இப்போ இதை எடுத்துருவோம். இது நல்ல கணக்கான பதம். பார்த்திங்கன்னு சொன்னால் இந்த பாருங்க, இந்த மாதிரி பால் கறி வைக்க நல்லாயிருக்கும். பிரட்டல் மாதிரி இதுக்குள்ள வந்து இறால் போட்டு செய்யவும் நல்லாயிருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் பூசணி கொடி. இது பாவல். பாவல் வந்து ஒரு அஞ்சு கன்று நட்டுருக்கு. கொஞ்சம் வேகம் குறைவு. இப்போ நட்டு ஒரு ஒரு கிழமை தானே பார்ப்போம் இன்னும் கொஞ்சம். இது பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு. உருளைக்கிழங்கு காலம் சரியாக வந்துட்டுருக்கு. இப்போ எனக்கு வந்து இன்னொரு இப்போ ஞாயிற்றுக்கிழமை வரும்போது அதே எடுக்கணும் கொஞ்சம் உருளைக்கிழங்கு. அப்புறம் காமிக்கிறேன். இது வந்து கேரட்டு முன்னுக்கு இருக்குது பாருங்க, ஒரு கொஞ்சம் தான் இருக்குது. மற்றது நான் விதை போட்டது முன்னுக்கு இப்போ தான் மெது மெதுவாக வந்துன்னு இருக்குது. அதுக்குள்ளேயும் வந்து புல்லுகள் வந்துருச்சு, அதையும் கொஞ்சம் எடுக்கணும். அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து பீட்ரூட். பீட்ரூட் இலை வந்து இப்போ எடுத்து கொண்டிருக்கிறேன். ஏண்டா எல்லா இலையும் விடக்கூடாது, கொஞ்சம் இலை எடுத்தால் வந்து அந்த கிழங்கு வந்து பெருசாக பண்ணுறதுக்காக பீட்ரூட் இது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா அவரை பூத்து இப்போ காய் வேற ஒழிக்கிட்டுருச்சு. நான் அந்த பக்கம் காமிக்கிறேன் பாருங்க.
இந்த பக்கம் வந்தீங்கன்னா பாருங்க, இந்த காய் வர ஆரம்பிச்சிருச்சு. இனி வந்து வாரக்கிழமையிலேருந்து வந்து இந்த காய் எடுக்கலாம். இப்போ நல்ல வெயில். நேற்று இன்றைக்கெல்லாம் நேற்றெல்லாம் முப்பது டிகிரி, இன்றைக்கு வந்து முப்பத்தி அஞ்சு டிகிரி வெயில். அப்போ இந்த கிழமை வாரக்கிழமைலாம் பயங்கரமாக இருக்கும் வெயில். அதனால் வந்து தண்ணி கொஞ்சம் தாராளமாக ஊற்றணும். நான் ஊற்றியிருக்கிறேன். இது பார்த்திங்கன்னா பீன்ஸு, பொதுவாக சொன்னால் பைத்தங்கான்னு சொல்லலாம். அதுவும் இந்த பாருங்கள் காய்க்க வலிக்கிட்டுருச்சு. இப்போ இந்த இனி கொடியோடி இனி காய்க்க வலிக்கிட்டுரும். காய்க்க வலிக்கிட்டால் இனி பிறகு வந்து எங்களுக்கு தேவையான எடுக்கலாம். இதில் வந்து பாருங்கள் வெங்காயம், எங்களோட ஊர் வெங்காயம் பூத்திருக்கத்தானே. இந்த பூ வந்து விரிகிறதுக்குள்ள வந்து எடுக்கணும். அப்போ அதை ஒன்று எடுக்க போகிறோம். இது பின்னுக்குள்ள வெள்ளரிக்காய். அதுலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஒரு காய் வந்திருக்கு. இந்த பாருங்க, அதை ஒன்று எடுப்போம். எங்களோட ஊரில் உள்ள வெள்ளரி இருக்குல்ல, அந்த மாதிரி இந்த வெள்ளரி பழம் சாப்பிடுவோம், அந்த டிசைனில் இருக்குது. விட்டால் பெருசாக வெறும் போல இருக்குது. இது எங்களோட ஊர் மிளகாய் செடி. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக உசுப்பு ஏறி கொண்டு இருக்குது. ஏன்னு சொன்னால் வெயில் வரத்தவங்க தான் இந்த பின்னுக்குள்ளே உருளைக்கிழங்கும் விளைஞ்சிருச்சு. அப்போ அதுவும் வந்து சரியாக இருக்குது. எங்களோட வாழை பாருங்க, நான் மூன்று வாழை வெட்டிட்டேன். மறுபடியும் பாருங்க நல்ல பெருசாக போட்டிருக்கு வாழை, இலை வந்திருக்கு. அப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்து இதில் வந்து கொஞ்சம் இலையை எடுப்போம். எங்களோட தேவைக்கு ஏற்ற மாதிரி இலையை எடுத்து வர செய்யலாம். நான் அப்புறம் இதை வந்து வீடியோவாக போடுறேன். ஏன்னா சில பேருக்கு தெரியாது இதில் வர செய்கிற வர செய்யணுன்றது வந்து தெரியாது. எனக்கு முதல்ல அது தெரியாது. பிறகு பார்க்கலாம் இதுலேயும் வர செய்யலாமோ, கிழங்கு சாப்பிட்றோம், அப்போ ஏன் வர செய்யக்கூடாது? அப்போ இந்த இலைகளெல்லாம் வீணாக போயிடும். இது இன்னும் கொஞ்சம் இந்த கேரட்டும் அந்த அதுலேயும் இலை எடுக்கலாம், இலை எடுத்து வறுக்கலாம். இது வந்து முன்னுக்கு பாருங்கள், முன்னுக்கு வந்து நட்டுக்கிற பீன்ஸு. அப்போ மேலே வந்து பந்தல் போட்டிருக்கு தானே, பந்தல் போட்டிருக்கு. அப்போ கீழே வந்து தண்ணி வடிவாக ஊற்றணும்னு சொன்னால் இந்த வெயிலால் அவரை செடி வந்து நல்லா தான் இருக்குது. பந்தல் கொஞ்சம் இன்னும் இன்னும் கொஞ்சம் விரிவுபடுத்தணும். என்ன சொன்னால் இல்லைன்னு சொன்னால் அப்படியே குப்பையாயிரும். இன்னும் ஒரு ரெண்டு தடியை நட்டு அப்படி பந்தலை வந்து இழுத்து கயிறு போட்டு கட்டி விட்டால் அந்த கொடி படறதுக்கு சுலபமாக இருக்குது. அதே மாதிரி தான் இந்த பைத்தங்கொடியும் அப்படி தான் பாருங்க, காய் வேற வலிக்கிட்டுருச்சு. இப்போ இதுவும் வந்து ரெண்டு மூணு நாளாக வந்து கொஞ்சம் தான் இப்போ ஆரம்பம், ஒரு பத்து பன்னெண்டு காய் வந்திருக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக இனி வேற வலிக்கிட்டுரும். அப்போ இப்போ நல்லா காய்க்க வலிக்கிட்டால் இன்னொரு வார மாதத்துலேருந்து தொடர்ந்து எங்களுக்கு தேவையான மரக்கறிகள் காய்கறி வந்து கொண்டே இருக்கும். இது வந்து பாருங்கள், இப்படியே பெருக்க விட்டால் பழுத்து அந்த வெள்ளரி பழம், ஊரில் வந்து வெள்ளரி பழம் சாப்பிட்றது அப்படி வரும். ஆனால் நான் இப்படி காயாகவே எடுக்கிறேன் இப்போதைக்கு. பிறகு பார்ப்போம் கடைசியாக மூணு மணி சொன்னால் ஒன்று ரெண்டு விட்டு பார்க்குறது தானே. இந்த வெயில் இந்த வெயில் வந்து நல்லா சரியான வெயிலாக கிடக்கு. இப்போ வேலையிலையும் வந்து தெரியாத வெயில் அப்படியே, அதுவும் வந்து பின்னேரம் பின்னேரம் வந்து வெயில் வந்து அகோரமாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இலையெல்லாம் பீட்ரூட் எல்லாம் பிடுங்கி வச்சாச்சு. நான் இது வந்து தண்ணி ஏற்கனவே ஊற்றி இருக்கிறேன், இருந்தாலும் திருப்பி திருப்பி ஊற்றுறேன்னு சொன்னால் நல்லா இழுக்குது தண்ணியை. மற்றது வந்து இப்போ ஊரில் என்ன சொன்னால் தண்ணி இப்படி பாத்தி கட்டி கட்டி விடுவார்கள். இது வந்து நாங்கள் அப்படியே வச்சுட்டு ஊற்றுறது தானே, கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஊற்றுறோம். ஆனால் திருப்பி திருப்பி ஊற்றி விடுறது. இது வந்து பாருங்க, ரெண்டு தரம் தண்ணி ஊற்றி விட்ருக்குறேன். நீ போக போக பார்ப்போம். என்ன சொன்னால் இது கொண்டும் போடக்கூடாது, அதனால தான். இப்போ வந்து என்ன சொன்னால் இந்த வெங்காயம் இருக்குது தானே, வெங்காயத்தாள் அது எடுப்போம். நல்ல பதமாக இருக்குது. ஏன்னு சொன்னால் அந்த மொட்டு வந்து விரியக்கூடாது, விரியமுன்னா எடுத்துருவோம். விரிஞ்சால் வந்து அந்த தாள் வந்து அப்புறம் வந்து சக்கு சக்குன்னு இருக்கும். இதுதான் கணக்கான பதம். அப்போ அதையும் கொஞ்சம் எடுத்துட்டால் ஒரு ஒரு இப்போ வெள்ளிக்கிழமை எங்களோட தேவைக்கு சரியாக இருக்கும். ஒரு கொஞ்சம் தான் இது பாருங்க, இந்த இவ்வளோ தான், ஒரு சின்ன கொஞ்சம் வெங்காயம் தான். ஒரு வீட்டை கிடந்த வெங்காயத்தை கொண்டு வந்து அப்படியே நட்டது. அதால் வந்து கிடைக்கிறது லாபம் தானே. மற்றது நேச்சுரல், இயற்கை, எந்த கலப்பும் இல்லை. அப்போ அதால் வந்து மற்ற இதுகள் இந்த குப்பைகள் போடுறதுனால, இப்போ எருக்கு போடுறதுனால வந்து வேறு எதுவும் பசலை ஒன்றும் இந்த உரம் அந்த மாதிரிலாம் போட தேவையில்லை. ஏன்னா எருவை வந்து நிறைய தாராளமாக போடலாம். இப்போ பின்னால் பார்த்தீங்கன்னு சொன்னால் மிளகா கண்டுக்கலாம். முதல் முதலே முதலே வந்து நான் இந்த எரு எல்லாம் போட்டு தான் கொத்தி பதப்படுத்தினது. அப்புறம் வந்து மிளகா கன்று நட்டுட்டு அதை சுற்றி மறுபடியும் அந்த எரு போட்டு விட்டுருக்குறேன். அப்போ அப்படி போடைக்குள்ள வந்து நாங்கள் தண்ணி ஊற்ற ஊற்ற அதில் உள்ள சத்தெல்லாம் வந்து கீழே இறங்கும். எல்லாம் நல்லது தானே.
இப்போ அந்த இந்த வெங்காயத்தால் எடுக்கைகளை வந்து இழுபடக்கூடாது. அப்படியே அந்த நகத்தால் வந்து அமர்த்தி இப்போ இந்த கத்திரிக்கோளால் வெட்டுற மாதிரி தான் அதை அமர்த்தி எடுக்கணும். என்னென்னு சொன்னால் இழுத்து பிடுங்கக்கூடாது. அப்படிங்கன்னா வந்து வெங்காயம் வந்து அந்த வேர் எல்லாம் வெளியில் தள்ளப்பட்டுரும். அதால் வந்து பொறுமையாக செய்யணும். இல்லாட்டி சொன்னால் சின்ன கத்திரிக்கோள் வச்சும் வெட்டலாம். ஆனால் இது வந்து அந்த பிஞ்சுன்றதுனால வந்து கையால் செய்யலாம். அந்த நகத்தால் வந்து வெட்டிக்கல நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த இவ்வளவு எடுத்திருக்கேன். ஒரு ஒரு தடவை எங்களோட தேவைக்கு போதுமானதாக இருக்கும். உண்மையிலேயே சந்தோஷமாக இருக்குது. இனி தொடர்ந்து வெறும் எங்களுக்கு வெள்ளரி வந்து ரெண்டு நாள் மூணு நாளுக்கு ஒருக்கா எடுக்கலாம், தாராளமாக கிடைக்கும். வெள்ளரியில் வந்து பலவிதமாக செய்யலாம். என்ன ஊரில் வந்து அந்த அந்த வெள்ளரி வேறு, இந்த வெள்ளரி வேறு. ஊரில் உள்ளது வந்து வெள்ளரிக்காய் வந்து பிஞ்சாக எடுத்து விற்கிறது தானே. பாருங்க, கொஞ்சம் நல்ல கணக்கான பதம்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் வெங்காயத்தாள், ரெண்டு வெள்ளரிக்காய், அதோட வந்து பீட்ரூட் இலை. அப்போ இனி வந்து ஒவ்வொரு நாளும் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பாட்டுக்கு தேவையானது எடுக்கலாம். ஒவ்வொரு நாளும் வேணால் ஒரு ரெண்டு நாள் மூணு நாளுக்கு ஒருக்கா. அதோட வந்து பீன்ஸ் எல்லாம் இப்போ நல்லா வந்துட்டு இருக்குது. அதுவும் அடுத்த வாரம் இருக்கா, அடுத்த வாரம் ஒரு ரெண்டு கிழமைக்குள்ளே அதை எடுக்கலாம். அதையும் பிறகு காமிக்கிறேன். இன்றைக்கு ஒரு சின்ன ஒரு பதிவு. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திப்போம். பாய்.